அரை லிட்டர் பால் வச்சு எப்படி ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி நம்ம இந்த வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு குளு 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 குளுன்னு ஒரு ரெசிபி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாருக்குமே, குழந்தைங்க பெரியவங்களுக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திக்கான பால் வந்து ஆவின் பால் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த பால் வேணுமோ அதை திக்கானதாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து தேவையான வந்து கஸ்டர்ட் பவுடர் வந்து வெனிலா ஃப்ளேவரில் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் தெரியுங்களா? இந்த பாலை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். ஐஸாக இருக்குது பால். இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பொங்கும் நல்லா கலக்கி கலக்கி அடி பிடிக்காமல் நல்லா பொங்கி காஞ்சி வரட்டும். அது வரைக்கும் நான் பார்க்குறேன். இதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். நான் ஆல்ரெடி வந்து மேங்கோ ஐஸ்கிரீம்லாம் வந்து அந்த ரெசிபியெல்லாம் போட்டுருக்கேன் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து நம்ம வந்து வெனிலா ஃப்ளேவரில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருக்குது கஸ்டர்ட் பவுடர், அதனால அதில் பண்ணுறேன். சாக்லேட் ஐஸ்கிரீம் கூட நான் செஞ்சுருக்கேன். சா சாக்கோ ஐஸ்கிரீமு. இது வந்து இப்போ வெனிலாவாக பார்ப்போம். வெனிலா பிடிக்காது எங்கள் வீட்டில் கொஞ்சம் அதிகமாக, நான் அதை செய்யறதில்லை. ஓகே, இன்றைக்கி செய்வோம். வெயிலுக்கு ஏதோ ஒன்று சில்லு சில்லு சில்லுன்னு இருந்தால் நல்லாயிருக்கும் போல் உடம்புக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பால் பொங்கிடுச்சு. சொல்லுவாங்க ஒரு கதை, நம்ம பக்கத்தில் இருந்தால் பொங்காது, திரும்பும்போது டக்குன்னு பொங்கும். அதுக்கப்புறம் திருட்டு புத்தி. சரி, இப்போ பொங்கின பாலை நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து ஒரு ரெண்டு கரண்டி மூணு கரண்டி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஒன்று ஒன்று ஊற்றிக்கலாம். நாலு கரண்டியாக ஊற்றிக்கிறேன். இப்போ மீதி உள்ளதை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் சிம்மரில் போட்டு நல்லா கொஞ்சம் திக்காக காய்ச்சிக்கலாம். சிம்மரில் போட்டுட்டேன். இது கொஞ்சம் வந்து ஃபேன் காற்றுல வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஆற வச்சுக்கலாம். ஃபேனில் இது கொஞ்சம் ஆறட்டும். இந்த சுகர் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அதாவது ஒரு கால் கப்பு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு எடுத்துருக்கேன். இங்கே வந்து இது சிம்மர் பண்ண உடனே இது கொதிக்கவே இல்லை, அப்படியே இருக்குது பால். இந்த அகலமான பாத்திரமாக இருந்தால் பொங்கி வராமல் சீக்கிரம் ஆகிடும். இது வந்து நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இவ்வளோன்னு இருக்கேன்னு வச்சா அது பார்த்தா சிம் சிம்மர் பண்ணி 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 செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சுருக்கேன் இந்த சுகரை சேர்த்துடலாம். அதுவும் சேர்ந்து கரைஞ்சி வந்து அந்த திக்னஸ் சீக்கிரம் வந்துடும். இல்லைன்னா அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை போடும்போது என்ன ஆகும் பார்த்தீங்களா, தண்ணி விட்டுடும். இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்தா பால் வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம இந்த கஸ்டர்ட் பவுடர் வச்சுருக்கோம் இல்லையா, வெனிலா ஃப்ளேவர், அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த ஆறின பாலில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலக்கட்டும். கலந்து விட்டு கட்டிகள் இல்லாமல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் போய் கொடுத்துருக்காங்க வெனிலா ஃப்ளேவருக்கு. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. ஓகே, மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம இதை கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பாலுமே பாதி சுண்டி வந்துடுச்சு. சர்க்கரையும் சேர்த்ததுனால தண்ணி விட்டுருது, அதுவும் சுண்டிடும். அப்புறமா போட்டோம்னா கடைசியில் தண்ணி ஆகிடும். அதுக்காக இப்போது நம்ம கரைச்சி வச்ச இந்த வெனிலா இது இருக்கு இல்லையா, கஸ்டர்ட் பவுடர், அதை அப்படியே சேர்த்துக்கிட்டு நம்ம அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கணும். திக்காகிடும் இல்லாட்டி ரொம்ப சீக்கிரத்தில். இப்போ பாருங்கள், அப்படியே தெரியுதா பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் திக்காகுது. இந்த கஸ்டர்ட் நல்லா சிம்மரில் போட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கலாம். நல்லா அது கஸ்டர்ட் வெந்து வரணும். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கிண்டி விட்டுட்டே இருப்போம்.
இப்போ நல்லா ஐஸ்கிரீம் வாசனை சூப்பராக வருது. நல்லா வேகணும். இப்படி நாலா பக்கமும் கூடெல்லாம் கொதிக்கிற மாதிரி கொதிச்சா ஸ்டவ்வை நிறுத்திடுறேன் நான். இப்போ இது வந்து நல்லா ஆற வைக்கிறதுக்காக நான் ஃபேன் கீழே வச்சுட்டேன். இப்போ தான் சீக்கிரம் ஆறும்ட்டு ஆறட்டும். நல்லா சில்லுன்னு ஆறணும், சூடே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா கூலாகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜிலேயே வச்சு எடுத்துட்டேன். நல்லாவே சில்லுன்னு ஆகிடுச்சு இது. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன் க்ளீனாக. அதுக்குள்ளே போட்டுக்கலாம். சில்லுன்னு இருந்தால் தான் நம்ம சூடாகாமல் இருக்கும் அடிக்கிறதுக்கு. அதுக்காக தான் எல்லாத்தையும் போட்டுட்டு காட்டுறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். அடுத்து இது என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து பால்லேருந்து பால் காய்ச்சிட்டு ஏடு எடுத்து தனியாக வச்சு வைப்பேன். அந்த ஏடு தான் இது கிட்டத்தட்ட ஒரு கரண்டிக்கு மேலேயே இருக்கும். இப்போ இதையும் வந்து நம்ம இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். வெளியில் எடுத்து வச்சிருந்தேன், ஃப்ரீசரில் இருந்தது இத்தனை நாள். அதை வந்து நல்லா கரெக்டாக ஒரு கரண்டி கிட்டே இருக்குது. அதையும் சேர்த்துட்டு இது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கூட்டுறதுக்கு நம்ம என்ன சேர்க்கலாம் பார்க்கலாம். வெனிலா எசன்ஸ் தான் ஊற்ற போகிறேன். அதில் வந்து கொஞ்சமாக வெனிலா எசன்ஸு ஒரு அரை டீஸ்பூன் அளவு போதும், ரொம்ப வேணாம், ரொம்ப இதுவாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம மூடிட்டு சரி நல்லா அடித்து எடுத்துக்கலாம், சூடாக ஆகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை என்ன பண்ணிக்குவோம், நம்ம ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் இல்லை ஸ்டீலோ எதை போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தான் ஊற்றுறேன். இதை ஊற்றிடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் ஊற்றியாச்சு. நீங்கள் ஸ்டீல்லையும் ஊற்றிக்கோங்க, ஏற்கனவே சொன்ன மாதிரி. இப்போ வந்து மேலே வந்துட்டு ஏதாவது அந்த இது இந்த கவர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கவர் இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. நம்ம இருக்கிறத வச்சு எதையோ பார்த்துப்போம், இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ற கணக்கில் செலவில்லாமல் செய்யறதுக்கு தான் நம்ம பார்ப்போம். அதனால் இதை வச்சுட்டு நல்லா டைட்டாக காற்று போகாது மூடிடுவோம். இப்போ இதை வந்து டைட்டாக மூடியாச்சு. இதை ஃப்ரீசரில் வச்சுட்டு நாளைக்கு பார்க்கலாம். எயிட் டு டென் ஹவர்ஸ் இல்லை டுவெல் ஹவர்ஸ் ஆகட்டும் ஃப்ரீசரில் கொண்டு போய் வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு ரப்பர் பேண்டையும் போட்டு நல்லா டைட்டாக போட்டேன் ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நேற்று வந்து நைட்டு தான் நம்ம வந்து ஐஸ்கிரீம் வந்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிருந்தோம். இப்போ இது ஓப்பன் பண்ணிட்டேன். நேற்று நைட் வச்சது இப்போ காலையில் பத்து மணி ஆகுது, டுவெல் ஹவர்ஸ் மேலே ஆச்சு. இப்போ இது என்ன பண்ணலாம், நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். வச்சுட்டு இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போவே நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி தான் தெரியுது பார்க்கறதுக்கு. எல்லாத்தையும் போட்டுட்டு நான் காட்டுறேன். இப்போ வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், திருப்பி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். திரும்ப நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஒரு ஒன் ஒரு நிமிஷம் அடித்தா போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜிலேயே வச்சு எடுத்துட்டேன். நல்லாவே சில்லுன்னு ஆகிடுச்சு இது. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நல்லா கழுவி வச்சுருக்கேன் க்ளீனாக. அதுக்குள்ளே போட்டுக்கலாம். சில்லுன்னு இருந்தால் தான் நம்ம சூடாகாமல் இருக்கும் அடிக்கிறதுக்கு. அதுக்காக தான் எல்லாத்தையும் போட்டுட்டு காட்டுறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். அடுத்து இது என்ன பார்த்தீங்கன்னா நான் வந்து பால்லேருந்து பால் காய்ச்சிட்டு ஏடு எடுத்து தனியாக வச்சு வைப்பேன். அந்த ஏடு தான் இது கிட்டத்தட்ட ஒரு கரண்டிக்கு மேலேயே இருக்கும். இப்போ இதையும் வந்து நம்ம இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். வெளியில் எடுத்து வச்சிருந்தேன், ஃப்ரீசரில் இருந்தது இத்தனை நாள். அது வந்து நல்லா கரெக்டாக ஒரு கரண்டி கிட்டே இருக்குது. அதையும் சேர்த்துட்டு இது இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கூட்டுறதுக்கு வேணா சேர்க்கலாம். பார்க்கலாம். வெனிலா எசன்ஸ் தான் ஊற்ற போகிறேன். அதில் வந்து கொஞ்சமாக வெனிலா எசன்ஸு ஒரு அரை டீஸ்பூன் அளவு போதும், ரொம்ப வேணாம், ரொம்ப இதுவாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம மூடிட்டு சரி நல்லா அடித்து எடுத்துக்கலாம், சூடாக ஆகக்கூடாது. அடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே அரைச்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் அடிச்சுக்கலாம், போதும். இப்போ வந்து நல்லா அடித்தாச்சு. என்ன பண்ண போகிறோம், இப்போ அரைச்சதை இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸ் என்கிட்ட இருக்குது, நான் அதை எடுத்துக்கிறேன். நீங்கள் ஸ்டீல் டப்பா இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குள்ளே வந்து நான் ஊற்றி விட்டுட்டேன். இங்கே வந்து டார்க் சாக்லேட் கொஞ்சம் வச்சுருக்கேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம், ஒன்றும் அதனால் எதுவுமே ஆகிடாது. அதனால் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இதை வந்து பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பீசஸாகவும் எடுத்துக்கலாம், அப்படி துருவின மாதிரி இருந்தால் கத்திலே இப்படி துருவின மாதிரி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துக்கலாம் தூள் பண்ணி. இப்போ வந்து சாக்லேட் டார்க் சாக்லேட்டை துருவி எடுத்துட்டேன். இப்போ இதை வச்சுட்டு கொஞ்சம் வந்து இதுக்குள்ளே தூவிடலாம். அதுக்கப்புறமா இங்கே வந்து சாக்லேட் வந்து சிப்ஸ் வச்சுருக்கேன் இந்த மாதிரி, அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லா நட்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சால் வெனிலானா வெறும் வெனிலா ஃப்ளேவரோட இருக்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம செய்யும்போது வந்து நல்லா ஒரு ஹெல்த்தியானதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கிரேப்ஸு திரும்பவும் திரும்பவும் மேலே கொஞ்சம் இதை போட்டுக்கலாம். அது கடிப்படும் போது நல்லாயிருக்கும். அதுக்காக நான் எல்லாமே போட்டு விட்றேன் அதில். அப்புறமா இந்த சாக்லேட் இருக்கு இல்லையா துருவனது, அதையுமே கொஞ்சம் அப்படியே மேலே போட்டு விட்றேன். இப்போ வந்து இந்த டப்பாவில் போட்டாச்சு நம்ம. இப்போது இதை வந்து எப்பவும் போல் இந்த மாதிரி ஒரு கவர் போட்டுக்கிறேன். கவர் போட்டு டைட்டாக மூடிடலாம். இதோட மூடியே இருக்குது, நல்லா இப்போ பிடிச்சிக்கும். சாரி, இப்போ வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணி அது மேலே ரப்பர் பேண்ட் போட்டு செக்யூர் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் டைட்டாக போட்டோம். இப்போ எடுத்து ஃப்ரீசரில் வச்சு நம்ம டுவெல் ஹவர்ஸ் கழிச்சு நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ரீசரில் வச்சோம் வச்சாச்சு. ஒரு டுவெல் ஹவர்ஸ் ஆகட்டும், அப்புறம் எடுத்து பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இதை வச்சு ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆகுது. ஐஸ்கிரீம் பண்ணி நம்ம உள்ளே வச்சோம். ஐஸ்கிரீம் டப்பாலேயே அருண் ஐஸ்கிரீம்லேயே வச்சுட்டேன். ஓப்பன் பண்ணியாச்சு. எவ்வளோ வந்து கூலாக இருக்குது, கெட்டியாக இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ கொஞ்சமாக எடுத்து இதில் நம்ம போடலாம். இங்கே பாருங்கள், இதான் இதுதான் நான் செஞ்ச கலப்பட ice cream, multi flavour ice cream. அதாவது வெனிலா ஃப்ளேவர், சாக்லேட் ஃப்ளேவர் எல்லாமே கலந்தது. எப்படி இருக்குன்னு கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வச்சாச்சு. இன்னும் ஒன்று எடுத்து வச்சுப்போம். ஓ, இப்போ பாருங்கள், ஐஸ்கிரீமே எடுத்தாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். பேச்சே வரல, வாயில் ஐஸ்கிரீம் நல்லா சப்பி சாப்பிட்டுட்ருக்கேன். இந்த சாக்லேட் சிப்ஸ் வந்து கடி போடும்போது ரொம்ப டேஸ்ட் ஆகுது. உண்மையிலே நல்லா தான் இருக்குது ஐஸ்கிரீமு. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நம்ம சிலதெல்லாம் போட்டுக்கிறோம். ஓகேவா? இப்போ எடுத்து வச்சிடுமா? நீங்களும் இதே மாதிரி அரை லிட்டர் பால் தான் வாங்கியிருக்கோம். வீட்டில் இருந்ததை வச்சே தான் எல்லாமே பண்ணியிருக்கோம். நம்ம வேறு எதுவுமே வாங்கலை. நல்லாவே இருக்குது. இது வந்து கடையில் கொடுக்கும்போது ஏதோ மிக்ஸ் பண்ணி பண்ணுறாங்க, உடம்புக்கு நல்லதில்லை சொல்கிறாங்க. வீட்டிலே கொஞ்சம் வந்து டேஸ்ட் அப்படி இப்படி இருந்தாலும் ஹெல்த்தியாகவும் நல்லா வந்து ஒரு நல்ல ரெசிபியாக இருக்கும். வெயிலுக்கு ஏற்றது. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். Thank you friends.